ரோஜா மகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய விருது. 90s நட்சத்திர காதல் தம்பதியான RK Selvamani ரோஜாவுக்கு அன்ஷு மாலிகா அப்படின்னு ஒரு மகளும் கிருஷ்ணா லோஹித் அப்படின்னு ஒரு மகனும் இருக்கிறாங்க. இதுல 22 வயசான மகள் அன்ஷு மாலிகா அமெரிக்காவில் இருக்கிற இண்டியானா பல்கலைக்கழகத்தில் அறிவாற்றல் அறிவியல் படிப்பில் இளங்கலை பட்டப்படிப்பை படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டுக்கான மௌரின் பிக்சர்ஸ் அப்படின்ற தலைமைத்துவ விருதை அன்ஷு மாலிகாவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது கல்வி மற்றும் தொழில் முறைகளில் சிறந்த வகையில் தொழில்நுட்பத்தை நீண்ட காலம் அர்ப்பணிப்போட பயன்படுத்தினதுக்காக கொடுக்கப்படுற விருதுன்னு தெரிய வந்திருக்கு. இந்த தொழில்நுட்பம் மூலமாக உலகில் பின்தங்கிய சமூகத்தை சேர்ந்த பலர் பலன் அடைஞ்சிருக்கிறதா அன்ஷு மாலிகாவுக்கு பாராட்டுகள் குவியுது. மேலும் அனைவருக்கும் கல்வி தொழில்முறை வாய்ப்புகளை பெற அனைத்து பின்தங்கிய மக்களுக்கும் மிகப்பெரிய அளவில் உதவியா இருக்கிறதா பல்கலைக்கழகம் சார்பில் அன்ஷு மாலிகாவை பாராட்டுகள் குவியுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ரோஜாவுடைய மகள் அன்ஷு சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆவாங்கன்னு தகவல்கள் தீயா பரவுச்சு. ஆனா இப்ப அவங்க வாங்கின மிகப்பெரிய விருதும் மக்களுக்கு செய்த சேவை குறித்த செய்திகளும் இணையத்துல வைரல் ஆகியிருக்கு. மகளுக்கு அதுவும் அமெரிக்காவில் விருது கிடைச்சிருக்கிறதால பூரிச்சு போயிருக்கிறாங்க RK Selvamani மற்றும் ரோஜா தம்பதி.